ஹாய்ங்க, இங்கே பாருங்கள், இதுதான் காட்டு மல்லி. இதுக்கு ஒரு பாட்டு கூட இருக்குது. சூரி சார் நடித்த படம். அந்த பூ இந்த பூ தான் காட்டு மல்லி. செம்மையாக வாசமாக இருக்கும்.
அம்மா ஏ காட்டு மல்லி.
இங்கே பாருங்கள், அந்த பாட்டு இல்லை, வேறு பாட்டு.
அம்மா
வழி நெடுக காட்டு மல்லி.
ஏ காட்டு மல்லி இல்ல.
நீங்கள் ரெண்டு வேளை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க மேடம். வள்ளி மேடம். லாரி இல்லை, விராலி செடி. இந்த விராலி தைலம் சொல்லுவாங்கள்ல, இது எங்கள் அப்பத்தா அந்த இது இதாங்க விராலி செடி. இந்த இலையை பிடுங்கி நம்ம தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா வேப்பெண்ணெயில் போட்டு நல்லா காய்ச்சி வற்ற வச்சு தேய்ச்சோம்னா கால் வலிலாம் சரியாகும். இதான் விராலி. இது நல்லா எலும்பு மாதிரி இருக்கும். இந்த செடி பயங்கரமாக ஸ்ட்ராங்காக இருக்கும். அந்த மாதிரி இந்த செடியோடைய இந்த லீஃபை தேய்ச்சோம்னா அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும்னு சொல்லி அங்கே அப்பத்தா தேய்ப்பாங்க. இதாங்க இது சீகை, நம்ம விளக்கமாறு கூட்டுறது. இதை அறுத்து தான் ஒத்த ஒத்தையாக அறுத்து தான் வந்து.